நமது மண்ணின் மைந்தரும் மக்களின் எழுச்சி நாயகனுமாகிய அன்பு அண்ணன் அண்ணாமலை அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
ஓ, கரண்ட் போகாதா?
சிறப்புமிகு மது ஒழிப்பு நூல் வெளியீட்டு விழாவிற்கு தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கிற நமது மண்ணின் மைந்தர், நமது பகுதிகளின் வளர்ச்சியில் மிக அக்கறை கொண்டவருமான நமது தமிழ்நாடு வல்லம்பர் சங்கத்தினுடைய தலைவர் ஆற்றல் மிகு செயல் வீரர் அண்ணன் மைத்துனர் பி எல் பி அவர்களே, இந்த விழாவிற்கு இனிய வருகை தந்து சிறப்புரையாற்றவும் நூல் வெளியீட்டு விழாவினை பெற்றுக்கொள்வதற்கும் வருகை தந்திருக்கிற நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் அவர்களை சார்ந்த அரு அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் கவிஞர் அரு நாகப்பன் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கிற நமது கிராமத்தைச் சேர்ந்த அம்பலகாரர்கள் S K Velambalam, A C Sathappan Ambalam அவர்களே, இந்த நூலை இந்த நேரத்தில் நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்து இந்த நூல் படி வாழ்ந்தால் மனித வாழ்வு மனித வளம் பாதுகாக்கப்பட பாதுகாக்கப்படும் என்கிற உணர்வோடு இந்த நூலை தயாரித்து இந்த நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்து ஊரார்களுடைய ஒத்துழைப்போடு நடத்தி கொண்டிருக்கிற நமது பதினெட்டு பட்டியார் அவர்களே, அதற்கு பின்னாலே இங்கே திருமதி டாக்டர் சரஸ்வதி நாகப்பன் அவர்கள், பேராசிரியர் திரு சி வள்ளியப்பன் அவர்களெல்லாம் எத்தனையோ நிகழ்ச்சிகளில் பங்கேற்று தமிழ்நாடு முழுவதும் வலம் வந்து நல்ல பல கருத்துக்களை கவித்துறையின் மூலமாகவும் சொற்பொழிவின் மூலமாகவும் நிகழ்த்தி வருகிறார்கள்.
ஜென்ரேட்டரா? போச்சுன்னா ஜென்ரேட்டர். சவுண்டு கேட்கல. பெருசு பண்ணிக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நிறைய பெருசு பண்ணிக்கலாம். ஆனால் கிளியரா தெரியாது.
அவர்களும் இந்த இனிய நிகழ்ச்சியில் இங்கே கலந்து கொண்டு இன்னும் சில மணித்துளிகளில் அவர்களெல்லாம் நல்ல பல கருத்துக்களை நமக்கு முன்னாடே சொல்லி உங்களுடைய அன்பான ஆதரவான நல்ல ஒரு சந்தோஷத்தினை உங்களுக்கெல்லாம் ஏற்படுத்த இருக்கிறார்கள். நன்றி உரையாற்றுவதற்காக நமது மண்ணை சார்ந்த அருமை பேரன் வி எஸ் சாத்தப்பன் அவர்கள் நன்றி உரையாற்ற இருக்கிறார்கள். இந்த சிறப்புமிகு நிகழ்ச்சிக்கு இங்கே அனைவரும் தைக்கூர் ஊரார்கள், இளைஞர்கள், தாய்மார்கள் எல்லாம் இங்கே சிறப்பாக வருகை தந்து இவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் கேட்பதற்காக அமர்ந்திருக்கிறீர்கள். இந்த இனிய நேரத்தில் மது ஒழிப்பு என்பது இன்று நேற்றல்ல, வரலாறு முழுக்க இதை சொல்லிக்கொண்டு இதற்காக உயிர் நீத்த தியாக செம்மல்களெல்லாம் நிறைய பேர் வாழ்ந்து இந்த மண்ணிலே மறைந்திருக்கிறார்கள்.
பிரியா பொண்ணை பாரு, பிரியா பொண்ணை பாரு.
இது புதியதல்ல என்றாலும் கூட அதற்கு எழுச்சியூட்டுகிற வகையில் நமது தம்பி கருப்பையா அவர்கள் இந்த நூல் வெளியீட்டு விழாவினை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதற்கெல்லாம் மனித வளம் பாதுகாக்கப்பட வேண்டும். நான் மது ஒழிப்பு என்பதற்கு நீ எந்த காரணத்தை முதலிலே சொல்லுவாய் என்று கேட்டால், மனித வளம் தமிழகத்திலே போய்கொண்டிருக்கிறது. மனித வளம் பாதுகாக்கப்பட வேண்டும். குறிஞ்சா கீரையும் கூழையும் குடித்து கொண்டு எடுத்த மம்மட்டியை இரவு முழுவதும் பயன்படுத்தியவர்கள் நமது முன்னோர்கள். அன்றைய தினம் இது போன்ற பழக்கங்கள் அவர்களிடத்திலே இல்லை, வாழ்ந்தார்கள். அதற்கு பின்னாலே அவர்களுக்கு பிறந்த குழந்தைகளெல்லாம் நல்ல வலுவோடு இருந்தன. இப்பொழுது பிறந்த குழந்தைகள் குழந்தை பிறப்பதற்கு முன்னே மாத கர்ப்பமாக இருக்கையிலேயே தடுப்பூசி போடப்படுகிற நிலையெல்லாம் இன்றைய தினம் உருவாகியிருக்கிறது என்று சொன்னால், எனக்கு முன்னாலே பேசிய நமது இயற்கையின் படைப்பாளி, இயற்கையை பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற உணர்வு மிக்க நமது இயற்கை போசம்பட்டியார் அவர்களெல்லாம் இந்த மண் வளம் பாதுகாக்கப்பட வேண்டும், இயற்கை வளம் பாதுகாக்கப்பட வேண்டும், கால்நடைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று எழுச்சியான ஒரு உரையினை இங்கே சார்வ சாதாரணமாக வழியே வந்து நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய ஆர்வத்திற்கு ஒரு எல்லையே இல்லை என்பதனை உணர்த்துகிறது.
நம்ம கேமரா அவங்கள்ட்ட கொடுத்துருந்தா எடுத்திருக்கலாம். அண்ணனுக்கு கேமரா தரேன்னாங்க, நான் அவங்கள்ட்ட தந்தேன். இருக்கு. ஒருவேளை எங்க வீட்டுல எடுத்தா கிளியரா இருக்கும்.
அந்த ஆர்வலர், சமூக ஆர்வலர், இயற்கை ஆர்வலர்கள் எல்லோரும் அவரையும் நாம் இந்த நேரத்தில் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதனை சொல்லி, மண்வளம் பாதுகாக்கப்பட, மனித வளம் மேம்படுத்தப்பட இது போன்ற நிகழ்ச்சிகள் என்பதாக அவர்களையும் வரவேற்று நான் மிகுந்த மன இதுவோடு விடைபெறுகிறேன்.
வீடியோக்கு போனாலே தானா இதுவாயிரும். வீடியோக்கு வாங்க. இப்போ கொஞ்சம் லைட்டிங்கா தெரியுதோ? லைட் ஆன் ஆயிருக்கு. அங்க பாரு, லைட் ஆன் ஆயிருக்கு.
நன்றி, வணக்கம்.